ஹலோ வீவாஸ், துலாம் ராசி நேயர்களுக்கு சனி ஜெயந்தி அமாவாசைக்கு பிறகு சில கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக பல முக்கியமான திருப்பங்களானது துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில ஏற்பட போகிறது. அதாவது ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை சரியாக பார்த்தீங்கன்னா ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அதாவது வேத ஜோதிடத்தின் அடிப்படையில கிரகங்களுடைய மாற்றங்களானது மனிதனுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களை ஏற்படுத்தக்கூடும். சிலருக்கு நல்லதாக இருக்கலாம், பலருக்கு பார்த்தீங்கன்னா கெட்டதாக கூட இருக்கலாங்க. அந்த வகையில தான் அமாவாசைக்கு பிறகு துலாம் ராசி நேயர்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்களை சந்திக்க போறாங்க, இனி நல்லது நடக்க போகுதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் அமாவாசைக்கு பிறகு எந்தவித பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது, எல்லாமே நல்லதாக நடக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா அமாவாசை தினத்துல காகத்திற்கு பார்த்தீங்கன்னா உணவளித்துட்டு வாங்க. அது மட்டும் இல்லாம துலாம் ராசி நேயர்கள் இப்போது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனே போற்றி அப்படிங்கிற திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வைகாசி அமாவாசைனால தான் சனி பகவான் அவதரித்த சனி ஜெயந்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில தான் வைகாசி அமாவாசையானது ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று வரப்போகிறது. இந்த ஒரு அமாவாசை திதியானது சரியாக சொல்லணும்னா ஐந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு சரியாக ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு தொடங்கி அடுத்த நாளான அதாவது ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாலை நேரம் சரியாக ஆறு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசை திதியானது இருக்கின்றது. இந்த ஒரு அமாவாசை நாட்கள்ல உங்களுடைய முன்னோர்களை மனதார நினைத்து கொண்டு காகத்திற்கு சாதத்தை வைத்துட்டு வாங்க. இதன் மூலமாக உங்களுக்கு பித்ரு தோஷங்கள் நீங்குவதோடு சனி பகவானுடைய ஆசிர்வாதமும் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கக்கூடும். மேலும் இந்த அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்துல சனி, ரணருண ரோகஸ்தானத்துல சந்திரன், ராகு களத்திரஸ்தானத்துல செவ்வாய், அஷ்டமஸ்தானத்துல புதன், சுக்கிரன், சூரியன் மற்றும் குரு என நான்கு கிரகங்களும், அயன சயன போகஸ்தானத்துல கேது என கிரக நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. ஒன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், பதிமூன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சுக்கிர பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும், பதினைந்து ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு சூரிய பகவான் அஷ்டமஸ்தானத்துல இருந்து பாக்கியஸ்தானத்திற்கும் இருபத்தி ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு புதன் பகவான் பாக்கியஸ்தானத்துல இருந்து தொழில் ஸ்தானத்திற்கும் மாறுகிறார். இப்படி அமாவாசைக்கு பிறகு பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்கள் ஏற்பட போகிறது. இதன் மூலமாக தான் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில பல முக்கியமான திருப்பங்களும் ஏற்பட போகிறது. துலாம் ராசி நேயர்களே, அதாவது இந்த ஒரு சனி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியங்கள் சாதகமாக நடக்கக்கூடும். பணம் சார்ந்த விஷயங்கள் எதிலுமே கவனமுடன் செயல்படுவது நல்லதாக இருக்க கொடுங்க. எதிர்பாராத சில சம்பவங்கள் நடக்கலாம். அதனால உங்களுக்கு நன்மையும் அவ்வப்போது உண்டாகலாம். ஆன்மீக பணிகள்ல நாட்டமானது அதிகரிக்கும். பண வரவானது அதிகரித்து காணப்படும். எதிர்ப்புகள் மறையும். பகை பாராட்டியவர்கள் கூட பகையை மறந்து நட்பு கரம் நீட்டுவார்கள். நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் குறையும். எதையும் செய்து முடிக்கக்கூடிய சாமர்த்தியமானது உண்டாகும். வாக்கு வன்மையால காரியங்கள்ல அனுகூலம் ஏற்படும். வேலை தவறி உண்ண வேண்டியதாய் இருக்கலாம். வாகனம், வீடு ஆகியவற்றால் செலவுகள் ஏற்படலாம். அடுத்தவர் பிரச்சனையில தலையிடுவதை தவிர்த்து கொள்வது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லதாக இருக்கக்கூடும். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு தொழில் சார்ந்த வாழ்க்கையை வைத்து பார்க்கும்போது தொழில் வியாபாரம் எதிர்பார்த்த அளவு வேகமாக நடக்காவிட்டாலுமே லாபமானது குறையாமல் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. புதிய ஆர்டர்கள் கிடைப்பது கொஞ்சம் தாமதப்படலாம். பங்குதாரர்களுடன் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் தடங்கல்கள், கூடுதல் உழைப்பு ஆகியவற்றை சந்திக்க வேண்டி இருக்கலாம். பணி நிமித்தமாக பயணம் செல்ல வேண்டி வரலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் எதையுமே வெளிக்காட்டாமல் உங்களுடன் இன்முகம் கொடுத்து பேசுவார்கள். கணவன் மனைவிக்கு இடையே இருந்து வந்த மன வருத்தங்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. பிள்ளைகள் விஷயங்கள்ல அதிக அக்கறை காட்டுவீர்கள். அக்கம் பக்கத்தினருடன் அனுசரித்து செல்வது சில மன ரீதியான சங்கடங்கள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி பெண்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு சாமர்த்தியமான பேச்சின் மூலமாக காரிய வெற்றியானது கிடைக்கும். மற்றவர் விவகாரங்கள்ல தலையிடுவதை தவிர்த்து கொள்வது நல்லதுங்க. கலைத்துறையினருக்கு சிறப்பான காலகட்டமாக இந்த அமாவாசைக்கு பிறகு அமைய போகிறது. பழைய பாக்கிகள் வசூலாகும். புதிய ஆர்டர்களானது கைக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். முக்கிய நபர்களுடைய ஆதரவுகளும் அதன் மூலமாக சில நல்லதும் உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய திறமை அதிகரிக்கும். கொடுத்த வேலையை திறமையுடன் செய்து முடித்து பாராட்டுகளையும் பெற்றுக்கொள்வீர்கள். மேலும் அரசியல் துறையினருக்கு எதிர்காலம் பற்றிய சிந்தனையானது அதிகரித்து காணப்படும். நண்பர்களால தேவையான உதவியானது தேவையான நேரத்துல உங்களுக்கு கிடைக்குங்க. இதுதான் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தரும். எந்த தடைகளையும் தாண்டி எடுத்த காரியத்துல வெற்றியை பெறுவீர்கள். மனதில் மகிழ்ச்சி உண்டாகும். பதவிகள் சம்பந்தமான விஷயங்கள்ல முன்னேற்றமானது உண்டாகும். எதிர்ப்புகளை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான விஷயங்கள்ல கவனமாக இருப்பது இன்னுமே நல்லதாக இருக்க கொடுங்க. கூடுதல் கவனத்துடன் பாடங்களை படிப்பது வெற்றிக்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா உறுதுணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
மொத்தத்தில் துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த ஒரு சனி ஜெயந்தி அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு செவன்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. பணம் சார்ந்த விஷயங்கள்ல மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக நடந்துக்கோங்க, மற்றபடிக்கு பிரச்சனைகள் கிடையாது. அதே போல் படிக்கக்கூடிய துலாம் ராசி மாணவர்களாக இருப்பின் நீங்கள் படிப்புல அதிகமாக கவனம் செலுத்திட்டு வர வேண்டுங்க. அப்போது மட்டும்தான் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயங்கள்லையும் அசால்ட்டாக இருக்காதீங்க. இந்த கணக்கு தானே, இது எனக்கு ஈஸியாக தெரிஞ்சிரும் அப்படின்ட்டு நீங்கள் பாட்டு அசால்ட்டாக அந்த கணக்கை நீங்கள் சால்வ் பண்ணிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அது தப்பாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இதன் மூலமாக மதிப்பெண்கள் குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எது செய்வதாக இருந்தாலும் கண்ணும் கருத்துமாக கவனத்தோடு நீங்கள் செஞ்சுட்டு வரும்போது சில இது போன்ற தவறுகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ளலாம். அதே போல் நீங்கள் எதிர்பார்த்த மதிப்பெண்ணையும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பெற்றுக்கொள்ளலாம். குடும்பத்தில் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே பெரிதளவுக்கு பிரச்சனைகள் இருக்காது. அதே போல் தொழில் ரீதியாக பார்த்தீங்கன்னா லாபத்திற்கு எந்தவித குறைவும் இருக்காது. அதே போல் புதிய புதிய ஆர்டர்கள் கிடைக்கணும் அப்படின்னு எதிர்பார்த்தீங்கன்னா அதில் சின்னதாக பார்த்தீங்கன்னா காலதாமதம் ஏற்பட்டு பிறகு இறுதியில் உங்களுக்கு சாதகமாக கிடைத்து விடுங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இப்படி தான் இருக்க போகுது அப்படின்னு ஜோதிடத்தின் மூலமாக கிரகங்களுடைய அமைப்பின் மூலமாக உங்களுக்கு ஜோதிடத்தில் கணிக்கப்பட்டு இருக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா மறக்காம நீங்கள் அமாவாசை நாட்களில் காகத்திற்கு உணவளித்துட்டு வாங்க. அதாவது சாத சமைத்த சாதத்தில் கருப்பு எள்ளை கலந்து இந்த எள்ளு சாதத்தை வந்து நீங்கள் காக்கைக்கு உணவாக வச்சுட்டு வாங்க. இதன் மூலமாக முன்னோர்களுடைய ஆசிர்வாதம், சனி பகவானுடைய ஆசிர்வாதம், யம தர்மராஜாவுடைய ஆசிர்வாதம் என அனைவருடைய ஆசிர்வாதத்தையும் நீங்கள் உடனே பெற்றுக்கொள்ளலாம். மேலும் பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சித்திரை மூன்று நான்காம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு சனி ஜெயந்தி அமாவாசைக்கு பிறகு உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஏற்கனவே செய்த வேலைகளுக்கு இப்போது பாராட்டுகளும் பண உதவியும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தில் இருந்து வந்த டென்ஷன் குறைந்து சந்தோஷமான நிலையானது காணப்படும். கணவன் மனைவிக்கு இடையே மகிழ்ச்சியானது உறவானது நீடிக்கும். பிள்ளைகளுடைய நடத்தையானது மனதுக்கு நிம்மதியை பெற்றுத்தரக்கூடிய வகையில் உங்களுக்கு சாதகமாக அமையப் போகிறது. துலாம் ராசி சித்திரை பாதத்தில் இருக்கக்கூடியவர்களாக நீங்க இருந்தீங்கன்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கிட்டு ஓம் சுக்ரனே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களானது இந்த அமாவாசைக்கு பிறகு அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள்ல நல்ல தகவல்களாக வந்து சேரும். டென்ஷன் குறையும். மாணவர்களுக்கு தேர்வு முடிவுகள் பற்றி இருந்து வந்த டென்ஷன்கள் அனைத்துமே நீங்க ஆரம்பிக்குங்க. புதிய நட்புகள் மூலமாக உதவிகளானது உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடும். துலாம் ராசி விசாகம் ஒன்று இரண்டு மற்றும் மூன்றாம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமையப்போகிறது. திறமையான பேச்சின் மூலியமாக காரியங்களை சாதிப்பீர்கள். எதிர்த்து செயல்பட்டவர்கள் விலகி சென்று விடுவார்கள். தெய்வ பிரார்த்தனை மனதுக்கு நிம்மதியையும் ஆறுதலையும் ஒரு புது தன்னம்பிக்கையையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாங்க.
பணவரவு அதிகரிக்கும். அரசாங்க காரியங்களில் சாதகமான பலன்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. எனவே துலாம் ராசி நீங்கள் எந்த நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ல பார்த்தீங்கன்னா மறக்காம ஷேர் பண்ணுங்க. மேலும் வெள்ளிக்கிழமை தோறும் மகாலட்சுமி தாயை வழிபாடு செய்துட்டு வர பொன் பொருள் சேர்க்கையானது உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கு குறைவில்லாமல் நல்லபடியாக பார்த்தீங்கன்னா இருக்க ஆரம்பிக்குங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை மற்றும் வியாழக்கிழமை பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த சனி ஜெயந்தி அமாவாசையை நம்ம சனி அமாவாசை அப்படின்னு கூட சொல்லலாங்க. எனவே இந்த சனி அமாவாசைக்கு பிறகு சரியாக ஏழு ஐம்பத்தைந்து மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய இருபத்தைந்து நாட்கள் இதெல்லாம் தான் நடக்க போகுது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.